பெ சமூக இனிய காலை வணக்கம் நான் தமிழ்நாடு பரையர் பாதுகாப்பு ஆதி தமிழர் புரட்சிக் கழகத்தினுடைய தலைவர் புலி லோகன் பேசுகிறேன் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மதுரையில வந்து பற்றிய சமூகம் பறையர் சமூக இளைஞர்களால் கள்ளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார் அந்த படுகொலை கண்டித்து அந்த சமூகம் சார்ந்த தலைவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தை மதுரையில் முன்னெடுத்திருக்காங்க கொலையை நியாயப்படுத்தவில்லை கொலை செய்த குற்றவாளியும் உண்மையிலே தண்டிக்கப்பட வேண்டியது அது சரியானதுதான் ஆனா அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒரு சில தற்கொறிகள் அதாவது பிழைப்பினவாதியா பிழைப்பன அந்த மக்களை வைத்து அந்த கள்ளர் மரு சமூக மக்களை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்ட இருக்கக்கூடிய பிழைப்பினவாதி வந்து என்ன சொல்றாங்கன்னா பிராந்தித்தனமாக தக்குறித்தனமாக நாங்களெல்லாம் வந்து உன்னை வேலை தான் கூப்பிட்டு வந்தோம் நீ வேலை தான் செய்யணும் நீ எங்களுக்கே ஆப்படிக்கியா எங்கே வேலை பார்த்த நீ கண்டாய் உழைக்கக்கூடிய சமூகம் மண்ணில் வேர்வை சிந்தி வயக்காட்டில் வேர்வை வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய இந்த பட்டிய சமூகம் பறைய சமூகம் எந்த வேலைக்கு நீ கூட்டிட்டு வந்த எந்த வேலைக்குப்பா நீ கூட்டிட்டு வந்த ஆ உன்னோட குலத்தொருவு என்ன நீ பார்த்த வேலை என்ன ிடம் அதாவது இந்த மண்ண தெலுர்களிடம் வந்து நீ வேலை பார்த்தங்க உங்க சமூகம் நீங்க இருக்கக்கூடிய சமூகம் வந்து வேலை பார்த்து தெரிஞ்சுருக்க நீ வந்து நாங்க வேலை கூட்டு வந்தோம் யார வேலை கூட்டு வந்த முதல் அதை நீ பட்டியலிடு அது போல இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து பங்கு வகித்தோம் எப்படி நீ பங்கு வகித்த என்ன பங்கு வகித்த சொல்லி அதையும் கொஞ்சம் விரிவாக சொல்லி தெரிஞ்சு கொடுக்குறோம் இரு சமூகம் வந்து இலக்கமா இருக்கு பட்டியல பறவை சமூகமும் கள்ளர் மருத்துவ சமூகமும் ஒரு சில மாவட்டங்களில் இணக்கமாக அண்ணன் சமூகங்களாக பழகி வருகிறார்கள் அறிப்பிற்காக உன்னோட அரசியல் தேவைக்காக இரு சமூகங்களையும் கழக மூட்டி கழகம் மூட்டுகின்ற வேலையவும் தயவுசெய்து நிறுத்தி ஏன்னா தொடர்ச்சியா வந்து இந்த சமூகத்துக்கான கழகம் மூட்டக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு இது அரசும் காவல்துறையும் தயவு செவிசாய்த்து இந்த சாதி வரி தூண்டின்ற விதமா பேசுகின்ற அந்த அமைப்பினுடைய சில தலைவர்களை வந்து நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லிடுறோம் ஒற்றுமையா இருக்கு இப்ப அந்த கல்லமரவு சமூகத்துல போறாங்க அது பொறுத்துக்குள்ள நினைக்கிறேன் என்னோட பாறை இல்லை போல அதனால மீண்டும் அந்த மீண்டும் இந்த வந்து குற்றவாளிகள் ஈடுபடுறதுக்கான வேலைய தொடர்ச்சியாக செய்து வர்ற அது போல வந்து பீச்சா சட்டத்தை வந்து எடுக்கணும் அப்படிங்க சரி அதுக்கு நாங்களே முன்மொழிகிறோம் நாங்களே நெருங்கி போராடுகிறோம் பிசிஆர் சட்டத்தை எடுங்க எடுக்க வேண்டும் என்று சொன்னால் குற்ற பரம்பரை சட்டத்தையும் கைரேகை சட்டத்தையும் அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்திய சுதந்திரத்தின் முன்பாகவும் சுதந்திரம் அடைந்த பின்பாகவும் குற்றப்பரம்பரை சட்டம் கைரேகை சட்டம் நடைமுறையில் இருந்துச்சு அந்த குற்ற பரம்பரை சட்டத்தையும் நடைமுறை கைரேகை சட்டத்தையும் வந்து அரசு வந்து அமல்படுத்த குறிப்பா நீ பிசாஜர் எடுந்த எடுக்க சொல்றோம் நாங்களும் சொல்றோம் ஆனா அந்த வேலையில குற்ற பரம்பரை சட்டத்தையும் கைரகை சட்டத்தையும் இந்த அரசு அமல்படுத்த வேண்டும் இது தொடர்ச்சியாக இரு சமூகங்களுக்கும் பகையெழுத்துன்ற வேலையை தொடர்ச்சியா செய்து வருத நான் வன்மையா கண்டிக்கிறேன் இப்பவும் சொல்றேன் கொலையா நியாயப்படுத்தவில்லை கொலை செய்தர்களுக்கு தக்க தண்டனை நீதிமன்றம் பெற்று தர வேண்டும் அது ஒரு புறம் இருக்க இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு உன்னோட சுய சுய அரசியல் பிழைப்பிற்காக அடிப்பிற்காக எல்லாம் உங்க சமூகத்தை சார்ந்த சில தலைவர்கள் இருக்காங்க தமிழ் சமூகத்தில் இணக்கத்தை விரும்புறாங்க தமிழ் சமூகம் ஒற்றுமையா இருக்கணும் நம்மளோட எதிரி யார் அப்படிங்கிற தெளிவாக சில தலைவர்கள் வந்து உங்க சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் தெளிவாக பதிவிடுறாங்க ஆனா நீ தொடர்ச்சியாக அமைதியா இருக்கக்கூடிய இந்த தென் தமிழகத்துல நீ தொடர்ச்சியாக கழகம் இருக்குகின்ற வேலையும் தொடர்ச்சியா இரு சமூகத்துக்கு பகைகள் கூடுகின்ற வேலையும் தொடர்ச்சியா செய்து வருகிறேன் இதை தயவு செய்து நிற்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடை நன்றி வணக்கம்